ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா paytm fastagலாம் ஒர்க் ஆகாதுன்னு சொன்னதுனால எல்லாருமே அந்த fastag வச்சுட்டு புது fastag ஓட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். ஸோ அதை தான் நம்மளும் இப்போ நம்ம காரில் பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம வச்சிருந்தது paytm fastag தான். ஸோ அதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது ஒரு 3 ஐட்டம் தான். ஒரு கிளாஸ் கிளீனர், ஒரு நட்ராஜ் ரப்பர், அப்புறம் ஒரு ஸ்கிரேப்பர். அதே மாதிரி கிளாஸ் கிளீனர் தான் தேவையான அவசியம் கிடையாது. ஒரு சோப் தண்ணி இருந்தாலே போதும். என்கிட்ட இருந்ததுனால எடுத்துக்கிட்டேன். இல்லை வீட்டில் ஒரு கோலின்ஸோ ஏதாவது ஒன்று வச்சிருந்தீங்கன்னா அந்த கிளாஸ் கிளீனர் யூஸ் பண்ணிங்க. இல்லை சோப் தண்ணியோ இல்லை ஷாம்பு தண்ணியோ தாராளமாக போதும். அதோட யூஸ் ஒன்றும் பெருசாலாம் கிடையாது. ஜஸ்ட்டு அந்த இடத்த டைல்யூட் பண்ணுறதுக்கு மட்டும்தான். இப்போ டேரெக்டாக கண்டென்ட்குள்ளே போயிடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம காரில் ஒரு paytm fastag இருக்குது. இதை பிக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டிக்கர் அப்படியே ஒரேடியாக வராது, நல்லா டைட்டாக இருத்தி பிடிச்சிருக்கும். ஸோ அதை ப்ராப்பராக ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ரெசிடியூ எதுவுமே இல்லாமல் எடுத்துட்டு புது fastag ஒட்ட போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா fastag பிச்சனா மேலே இருக்கிற லேயர் மட்டும் தனியாக வந்துருச்சா, அது இல்லாமல் அங்கே இன்னொரு லேயர் ஒட்டிகிட்டு இருக்குது பார்த்தீங்களா. இது நம்ம பிச்சோன்னா வெறும் கையில் சாதாரணமாக வரவே மாட்டேங்குது, பயங்கர டைட்டாக ஒட்டியிருக்கு. ஏன்னா இவ்வளோ நாள் இருந்து வெயிலில் அதில் எல்லாம் நின்று நின்று நல்லா ரொம்ப டைட்டாக கண்ணாடியோடு ஒட்டியிருக்கும் அது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்தால் கூட பார்த்தீங்கன்னா இன்னொரு லேயரும் ஓரளவுக்கு வருது. ஆனால் அதையும் தாண்டி இன்னும் கொஞ்சம் கண்ணாடி நல்லா டைட்டாக ஒட்டியிருக்கு. இது வரைக்கும் எடுத்தது ஓகே, பட் இந்த பார்ட் எடுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நம்ம அவ்வளோ தூரம் பார்த்து பார்த்து பிச்சே வரல. ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா நம்மள்ட்ட ரப்பர் வச்சு ஃபஸ்ட்டு ரப் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி டேஷ்போர்டை கவர் பண்ணிங்க. ஏன்னா ரப்பர் வச்சு ரப் பண்ணும்போது நம்ம பென்சில் நம்ம பேப்பரில் அடிக்கிற மாதிரியே அந்த ஒயிட் ஒயிட்டாக தூள் கொட்டும். மிச்சப்படி ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். மேக்ஸிமம் ஒரு 5 to 10 minutes நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் இந்த ஒரு சின்ன பார்ட்டுக்கு மட்டும் தான். சரி பார்த்தீங்கனாலே தெரியும் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா லூஸ் ஆகுது. நெக்ஸ்ட் டைம் என்ன பண்ணலாம், லைட்டாக கொஞ்சம் கிளாஸ் கிளீனரோ இல்லை சோப் தண்ணியோ ஏதோ ஒன்று போட்டுட்டு இந்த ஸ்க்ரேப்பர் வச்சு லைட்டாக இழுங்க. ஸ்க்ரேப்பர் வச்சிருக்கிறதுனால கண்ணால் ஸ்க்ராட்ச் ஆகுமான்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஆகாது. ஏன்னா நம்ம எடுக்க போகிறது ரொம்ப மைல்டாக, அதுவும் இந்த கம் லேயர் மட்டும்தான். அதனால் அதை யூஸ் பண்ணுறதுனால ஸ்க்ராட்ச் ஆயிருமோன்னு பயப்படாதீங்க. நம்மளே லைட்டாக மைல்டாக தான் எடுக்க போகிறோம். லைட்டாக அதை இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ரப்பர் வச்சு தேய்ச்சிட வேண்டியதான். ஃபுல்லாக இதை வச்சுலாம் வராது. ஸோ கண்டிப்பாகவே கண்ணாடில் ஸ்க்ராட்ச் விடாது. ஸோ பயப்படாதீங்க. ஏன்னா நம்ம மேல் லேயரில் மட்டும்தான் எடுக்க போகிறோம். அது பண்ணும்போது உங்களுக்கு புரியும். வீடியோவை பார்க்கும்போது ஸ்க்ராட்ச் ஆயிருமோன்னு ஒரு பயம் இருக்கதான் செய்யும்.
ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அகெயின் ரப்பரை வச்சு கொஞ்சம் தேய்க்க தேய்க்க என்ன ஆகும்னா இந்த ஹீட்டுக்கு, ஸோ நம்ம க்ளீன் பண்ணுறோம் ப்ளஸ் ரப்பர் வச்சு தேய்க்கும் போது அந்த ஹீட் வருதா, அந்த ஹீட்டில் என்ன ஆகும்னா கம் அப்படியே வெளில உரிச்சிட்டு ஓடியாந்துரும். பார்த்தீங்கனாலே தெரியும் ஓரளவுக்கு நல்லாவே க்ளீன் ஆயிடுச்சு. பட் இன்னும் ஒரு 2-3 டாட்ஸ் இருக்குது, அதையும் நல்லா தேய் தேய்ன்னு தேய்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி போயிடுச்சு, இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு டாட் தான் இருக்குது. அந்த இடம் கண்ணாடிக்கு பின்னாடி இருக்கிறதுனால, ஐ மீன் நம்ம IRVMக்கு பின்னாடி இருக்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக அக்சசபிளாக இருக்காது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் ரப்பரில் அடிக்கும்போது நம்ம கொஞ்சம் கை வலிக்கும். பட் ஸ்டில் ஒரு வாட்டி தானே பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாகவே போயிடுச்சு, ஒரு சின்ன ரெசிடியூ கூட இல்லை. ஸோ அவ்வளோதான். அப்புறம் என்ன பண்ணலாம், ஒரு கிளாஸ் கிளீனர் வச்சு திரும்பி ஒரு ஸ்ப்ரே அடிச்சுட்டு அந்த இடத்த நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கரெக்டாக சென்டர் பார்த்து புது fastag ஓட்டினா வேலை முடிஞ்சுச்சு. ஸோ இப்போ இடம் க்ளீனாக இருக்குது, நம்ம புது fastag இருக்குது. ஸ்டிக்கரை பிரித்து கரெக்டாக சென்டர் பார்த்து ஓட்டிருக்கேன், அவ்வளோதான். ஸோ அவ்வளோதாங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.